தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம். தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம்.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவசனங்கள் நாற்பத்தி ஒன்று தொடக்கம் ஐம்பத்தி இரண்டு வரை. ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவைக் கொண்டாட எருசலேமுக்குப் போவார்கள். இயேசுவுக்கு பன்னிரண்டு வயது ஆனபோது வழக்கப்படி விழாவைக் கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாள்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்குத் தெரியாது. பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவரிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் சென்றார்கள். மூன்று நாள்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றைக் கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்துப் போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்போது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருக்கிறோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையே தமிழே உறவே வணக்கம். நான் உங்களை அறுத்துந்த டெஸ்மன் ஆஞ்சலோ. குடும்பம் என்பது நம்முடைய வாழ்விலே மிக மிக இன்றியமையாத ஒன்று. நாம் எங்கு சென்றாலும் வந்து தங்குற இடம் குடும்பமாகவே இருக்கிறது. ஆகவே நல்ல குடும்பத்தை அமைத்துக் கொள்வது அப்பா அம்மா பிள்ளைகளுடைய பாரிய கடமையாக இருக்கிறது. இன்று அன்னையாம் திருவை திருக்குடும்ப விழாவை கொண்டாடுகிறது. இந்த திருக்குடும்பம் என்பது என்ன? திருக்குடும்பம் என்பது யார்? சூசையப்பர், மரியாள், இயேசு சுவாமியை திருக்குடும்பம் குறிக்கிறது. இங்கே ஆண்டவர் இயேசுவினுடைய பிரசனம் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. ஆகவேதான் அவர் காணாமல் போன பொழுது சூசையப்பரும் மரியாளும் மிகுந்த வேதனையோடு அவரை தேடுகிறார்கள். ஏனென்று சொன்னால் திருக்குடும்பத்துல இயேசு சுவாமியுடைய பிரசன்னம் மிக மிக முக்கியமானது. அமைதியாக, இயல்பாக, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நமக்கு ஆடம்பரங்கள் தேவையில்லை. மாறாக மகிழ்ச்சியான இயல்பான நல்ல குடும்பம் இருந்தாலே ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் மகிழ்ச்சியோடு வாழ முடியும். ஆகவே இயேசு சுவாமியுடைய திருக்குடும்பத்தை போல நம்முடைய குடும்பங்களும் அன்பை, அமைதியை, பரித்தியாகத்தை, பிரசநேகத்தை, விட்டு கொடுப்பை, மன்னிப்பை வாழுகிற குடும்பங்களாக வாழ அன்னையாம் திருவை இன்று திருக்குடும்ப விழாவிலே நம்மை அழைத்து நிற்கிறாள். ஆகவே இயேசு சுவாமி வாழ்ந்த அவருடைய குடும்பத்தை போல நாங்களும் எங்களுடைய வாழ்விலே இயேசுவை முன்மாதிரியாக கொண்டு வாழுவோம். அவர் பிரசன்னத்தை நாங்கள் நாடுவோம். நாள்தோறும் செபமாலை ஓதுவோம். அன்னை மரியாளுடைய பராமரிப்புக்குள்ள நம்மை ஒப்பு கொடுப்போம். புனித சூசையப்பருடைய பராமரிப்புக்குள்ள நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுப்போம். இயேசுவோடு சேர்ந்து பயணிப்போம். இம்மானுவேலாக நம்மை தேடி வந்த கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கிற அசைக்க முடியாத உணர்வோடு நம்முடைய வாழ்வின் அனைத்து நிலைகளையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். பொருளாதார காரியங்களையும், கல்வி முயற்சிகளையும், தொழில் முயற்சிகளையும், வேலை வாய்ப்புகளையும், உறவு காரியங்கள் எல்லாவற்றையும் இயேசுவோடு சேர்ந்து நாம் அவருக்குள் ஒப்பு கொடுத்து பயணம் செய்கிற பொழுது நம்முடைய குடும்பங்களும் திருக்குடும்பத்தை போல இறையாசி நிறைந்த குடும்பங்களாக, முன்மாதிரியான குடும்பங்களாக இந்த சமூக கட்டமைப்புக்குள்ளே வாழ முடியும். அந்த சக்தியையும் வல்லமையும் பிறந்திருக்கிற பாலன் தொடர்ந்து நமக்கு தரும்படியாக மன்றாடுவோம். நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியான, சந்தோஷமான, இயல்பான குடும்பங்களாக வாழ ஆண்டவரிடம் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.